My V three ads மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நான் சில யூடியூபர்ஸ்க்கு என்னோட ரெக்வஸ்ட் என்னோட ரெக்வஸ்ட் மட்டும் இல்லை, நிறைய மகளிரோட ரெக்வஸ்ட்டும் இதுதாங்க. நெகட்டிவாக பேசுகிறவங்களும் சரி, பாசிட்டிவாக பேசுகிறவங்களும் சரி, தயவு செஞ்சு மக்களோட மனநிலைமையை புரிஞ்சு பேசுங்க. பாசிட்டிவாக பேசுகிறவங்க என்ன சொல்கிறீங்க? இன்றைக்கி நேற்று கூட நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அடுத்த மாதம் நமக்கு எல்லாம் வந்துருங்காங்க, ஆப் ஓப்பன் ஆயிரும், அதுக்கு பணம் வந்துடும், எல்லாமே போட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க, ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வந்துடும், பெயில் ரிலாக்ஸேஷன் கிடச்சிரும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வாய்க்கு வந்தபடி அவங்க பொய் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு கேட்டால் அவங்கக்கிட்ட எதுவுமே இருக்காது. கோர்ட் சைட்லேருந்து ஏதாவது ப்ரூஃப் கொடுத்தாங்களா, இல்லைனா எம்டி சைட்லேருந்து சொன்னாங்களா, இல்லை யூஓடபிள்யூ சைட்லேருந்து சொன்னாங்களா? இப்படி உண்மையாகவே நம்ம அந்த ஆப் வரதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நியூஸ் சேனலில் வரும், இல்லை எம்டி பேசுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வெளியில் வந்தே ஆகும். ஆனால் இதெல்லாம் தெரியாமல் அவங்க மக்களை ஏமாத்துறதுக்காண்டி மக்களோட கஷ்டத்தை காசாக்கிக்கிட்டு இருக்காங்க. நான் மக்களோட கண்ணீர் வந்து அவங்களுக்கு காசு. நம்ம அதை பார்க்க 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 அவங்களுக்கு பணம் தான் மேலும் மேலும் வந்து கொண்டுக்கிட்டே இருக்குமே தவிர மக்களோட கஷ்டத்தை அவங்க கண்டிப்பாக புரிஞ்சிக்கவே இல்லை. தயவு செஞ்சு இந்த மாதிரி பொய் சொல்கிறவங்கள நம்பவே செய்யாதீங்க. நெகட்டிவாக பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மக்களை காப்பாற்றிட்டோம், ஸ்கேம் கம்பெனின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாகவே இருக்கட்டும் சார், நீங்கள் மக்களை காப்பாற்றிட்டீங்க. தயவு செஞ்சு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி பேசுகிறங்க, அவங்கள மேலும் மேலும் காயப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. நீங்கள் ஏதாவது எங்களுக்கு ப்ரூஃப் கொடுங்க, இந்த மாதிரி ஒருத்தங்க பண்ணாங்க, அவங்களுக்கு பணம் கிடச்சிது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. கண்டிப்பாக மக்கள் அனைவரும் ஒன்று சேருவாங்க. ஏன்னா மக்கள் அவ்வளோ மனநிலைமையில இருக்காங்க. மகளிர்லாம் எவ்வளோ வேதனையில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அவ்வளோ கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. ஃபேமிலியை ரன் பண்ண முடியாமல் ஒவ்வொரு மாதமும் அவங்க எப்படி நகர்த்துறாங்க அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்த்தா மட்டும்தாங்க புரியும். இந்த மாதிரி மக்களை தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கிடாதீங்க. இப்போ மைவித்ரிங்கிற பேரை கேட்டாலே மக்கள் வெறுப்படைஞ்சிட்டாங்க. ஐயோ சாமி விட்டுருங்க, நீங்கள் மைவித்ரியை பற்றி எந்த அப்டேட்டும் வேண்டாம், அந்த மாதிரி மனநிலைமையில தான் இருக்காங்க. உண்மையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கோர்ட் சைடு சொல்லட்டும், இல்லை நியூஸ் சேனலில் வரட்டும், நீங்களாக தேவையில்லாத வதங்களை வதந்திகளை பரப்பி மக்களை மேலும் மேலும்.